பாருங்க, ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் அந்த பாடலோட அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்குண்டான ஆன்சர்ஸையும் பார்க்கலாம். பாருங்க, அடுத்து வருவது என்ன கண்டுபிடித்து எழுதுவேன் சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்கே சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சா கா இக் ரா இம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்த்து எழுதுனா சக்கரம். இங்கே வந்து மிதி வண்டி, இது வந்து கெண்டை மீன், கே இன் டை மீ இன் கெண்டை மீன். இங்கே நம்மளே எழுதிக்கலாம். மத்தளம், பட்டம், இந்த மாதிரி என்ன வார்த்தை இருக்கோ அந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? மத்தளம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி வேறுபாடுகளை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ரெண்டு படங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க, இவங்க கையில் இருக்கக்கூடிய வண்ண பென்சில் வந்து இங்கே பச்சை கலர், பச்சை நிறத்தில் இருக்கு. இங்கே வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. ஆமாம் தானேப்பா? அதே மாதிரி இங்கே வந்து அழிப்பான் இருக்குது, இங்கே வந்து அழிப்பான் வந்து கிடையாது. சரிங்களா? வேற என்ன வேறுபாடு இருக்குது பாருங்க, அழிப்பான். அப்புறம் பாருங்க, இங்கே வந்து மரம் வந்து வேற டிசைனில் இருக்குது பாருங்க. அந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய லீவ்ஸ்லாம் வேற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வேறுபாடு நம்ம ஃபைண்ட் பண்ணியாச்சு. அந்த வேறுபாடை எழுதிட்டு அதுலேருந்து தொடர் நம்ம அமைக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் கரிக்கோல் எழுதிருக்காங்களா? கரிக்கோல், கரிக்கோல் படம் வரைய உதவும், இந்த மாதிரி தொடர் எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி அழிப்பான், அழிப்பான் தவறானதை அழித்திட உதவும். மரம், மரம் வளர்த்தால் மழை பெறலாம். அடுத்து வண்ண பென்சில் படத்திற்கு பொருத்தமான வண்ணமிட உதவும். ஆமாம் தானே? வண்ண பென்சில் எதுக்கு உதவும்? பொருத்தமான வண்ணமிட உதவும். அடுத்து பாருங்க, உரிய தொடரோடு இணைப்பேன். பாருங்க, சிறுமி என்ன கேட்டிருப்பாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வந்து என்ன